இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி. ஆம் பிரியமான சகோதர சொல்லே, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமைய நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க. இன்னும் 2 நாட்களே நம் ஆண்டவருடைய பிறப்பு விழாவை கொண்டாட இருக்க, நம்முடைய பிள்ளைகளாம் நல்ல முறையில் அரையாண்டு தேர்வு எழுதி விடுமுறையை இன்னும் சந்தோஷத்தோடு மகிழ்வோடு செலவழிக்க உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுடைய நற்செய்தியில் அன்னை மரியா இந்த குறுகிய பாடலில் ஒட்டுமொத்த இஸ்ரவேல் மக்களின் வரலாற்றை ரத்தின சுருக்கமாக கொடுக்கின்றார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த பாடலின் ஒவ்வொரு வரியிலும் இஸ்ரவேல் மக்களின் வரலாறு எதிரொலிக்கின்றது. எவ்வாறு? ஒடுக்கப்பட்ட இனமான இஸ்ரவேல் ஒருபுறம், ஒடுக்கிய இனமான எகிப்தியர், பாரசீகர், கிரேக்கர், பாபிலோனியர் ஆகியோர் மறுபுறம். ஒடுக்கிய இனங்களின் படை வலிமையையும் செல்வ வலிமையையும் பார்க்கும்போது அவை அழிவுக்கு வரும் என்று யாராலும் சொல்ல முடியாது. அதேபோல எகிப்திலும் பாபிலோனிலும் ஒடுக்கப்பட்ட இஸ்ரவேல் இனத்தை உற்று நோக்கும்போது அது துளிர்த்தலும் என்று யாராலும் சொல்ல இயலாது. ஆனால் வரலாற்றில் நடந்தது என்ன? ஒடுக்கிய இனங்கள் ஒளிந்து போயின, ஒடுக்கப்பட்ட இனமோ உயர்ந்து நின்றது. இதற்கு காரணம் என்ன? இறைவனிலின்றி வேறே யாராய் இருக்க முடியும்? இது மரியாவின் பாடலின் சாராம்சம். இறைவன் ஒடுக்கப்பட்டவர்கள், ஓரங்கட்டப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் சார்பாக செயல்படுகிறார் என்ற அன்னை மரியாவின் அனுபவம் நம் அனுபவமாக மாற வேண்டும் என்பதே இன்றைய வாசகம் நமக்கு விடுக்கும் அழைப்பு. இறைவன் ஏழையர் சார்பாக இருப்பதை உணர்கின்றேனா? நீர் தாழ்ந்தோரின் கடவுள், ஒடுக்கப்பட்டோரின் துணைவர், நலிவுற்றோரின் ஆதரவாளர், கைவிடப்பட்டோரின் காவலர், நம்பிக்கையற்றோரின் மீட்பு.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ நம்முடைய வாழ்க்கையிலும் துளிர் விடாமல் அல்லது முடிந்து விட்டது, இனிமேல் நடக்காது, இனி சாத்தியமில்லை என்று சொல்லக்கூடிய காரியங்களை இந்த நாளில் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அன்று இஸ்ரவேல் மக்களை உயர்த்தியது போல நம்மையும் உயர்த்துகிறார் என்ற நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தை இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். எங்கள் வாழ்க்கையிலும் முடிந்து போய் கடைசி கட்டத்தில் அது வியாதியாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். அத்தனையிலிருந்து எங்களுக்கு புது வாழ்வு கொடுக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.